நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே இளித்தொரை கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் இன்று காலை துவக்கி வைத்தார். தமிழகமெங்கும் மக்களுடன் முதல்வர் திட்டத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்த நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள இளித்தொரை கிராமத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் இன்று காலை துவக்கி வைத்தார். இதில் பதினைந்து அரசு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் மக்களுக்கு தேவையான அரசாங்கத்தால் கிடைக்க வேண்டிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண மக்களை தேடி அரசாங்கம் வந்திருக்கிறது என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் கூறினார். இதில் பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் தங்களுடைய நிலப்பிரச்சனை முதல் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த திட்டத்தில் உடனடியாக தீர்வு காண முடியும் என்று கூறினார். இதில் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி கௌஷிக் மற்றும் குன்னூர் கோட்டாட்சியர் சதீஷ், குன்னூர் வட்டாட்சியர் கனிசுந்தரம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சந்திரசேகர் மற்றும் சுப்பிரமணி மற்றும் அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கான பயிர்க்கடன் வழங்கப்பட்டது மற்றும் கர்ப்பிணிகளுக்கான ஊட்டச்சத்து பெட்டகம் மற்றும் முதியோர்களுக்கான மருந்து பெட்டகம் வழங்கப்பட்டது.
அது டிஆர் கொண்டு போய்
தற்போது கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. திருமதி we- Vinodhini குழந்தை பெற்ற எடுக்க அரசு சார்பில் வழங்கப்படுகிறது. பயிர்க்கடன் பெறுவதற்கான ஆணை வழங்கப்படுகிறது. மதிப்பில் பயிர்க்கடன் வழங்கப்படுகிறது.
திராவிட நாயகன் நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியில் இதுவரை மக்களுக்கான குறைகளை கேட்பதற்கு மக்கள் அரசாங்கத்தை தேடி ஒவ்வொரு அலுவலகமாக அவர்களுடைய குறைகளை கேட்பதற்கு மனுக்களை சென்று எடுத்து சென்று பல நாள் அங்கங்கு அலைய வேண்டிய சூழலை மாற்றி இன்று ஆன்லைன் மூலமாக எல்லோரும் நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்தா போதும், உங்களுக்கு முப்பது நாட்களுக்குள்ளாக அதனுடைய பதில் வரும் என்று சொல்லி ஆரம்பித்தார்.